ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமடி பார்க்கலாம். ஃபேஸுக்கு மட்டுமே இல்லாமல் ஃபுல் பாடிக்கும் சூப்பரான ரெமடி தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். ரொம்ப கருப்பாக இருக்கிற கை, கால், நெற்றி, கழுத்து பின்னாடி இது எல்லாமே எப்படி வந்து நல்ல கலர் ஆக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் வாரத்தில் 2 தடவை 2 டைம் மட்டும் அப்ளை பண்ணிட்டு வரும்போது எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் ஆகிடும். ஃபுல் பாடிக்கும் போடும்போது நல்ல நிரந்தரமான ஒரு கலர் அள்ளித்தரும். கலரானாவே நம்ம ரொம்ப அழகாகிடுவோம். ஸோ இந்த கருப்பு எடுக்கக்கூடிய ரெமடி என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இதில் நம்ம பாதி தான் யூஸ் பண்ண போகிறோம். இதோட சாறு தான் இப்போ பிழிஞ்சு எடுக்க போகிறோம். சில எலுமிச்சப்பழத்தில் பார்த்தீங்கன்னா சாறு வந்து கம்மியாக தான் இருக்கும். சாறு அதிகமாக வரதுக்கு இந்த மாதிரி நல்ல உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சாறு வந்து அதிகமாக கிடைக்கும். சாறு அதிகமாக கிடைச்சதுன்னா நீங்கள் ஃபுல் பாடிக்கு ஒரு லெமன் இருந்தால் கூட போதும். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க விதையெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். நல்லா புழிஞ்சுக்கோங்க. இது வந்து 100% உங்களுக்கு ஒர்க் ஆகுங்க. எந்த அளவுக்கு பிளாக் கலராக இருந்தாலும் சரிங்க. ஸ்கூல் போகிற பொண்ணுங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் வந்து ரொம்பவே கருப்படைஞ்சிருக்கும். அதே மாதிரி கழுத்துக்கு பின்னாடிலாம் ரொம்ப கருப்படைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு இந்த ரெமடி வந்து 100% ஒர்க் ஆகும். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு போட்டிங்க அப்படின்னா ஒரு தடவையிலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். இந்த லெமன் தோலை வந்து தூக்கி எறிய வேண்டாம், இதை அப்படியே வச்சுக்கோங்க, இது இருக்கட்டும். இப்போ நல்லா பிழிஞ்சு சாறு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். கை காலுக்கு போடும்போது லெமன் ஒன்றும் பண்ணாது. சிலருக்கு ஃபேஸில் போடும்போது மட்டும்தான் செட் ஆகாது. அதனால் தாராளமாக நீங்கள் லெமன் யூஸ் பண்ணலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சர்க்கரை இதில் சேர்த்திக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த ஜூஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கை காலுக்கு போடுறதுக்கு கூட எனக்கு லெமன் செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ் இல்லைன்னா தக்காளி சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்திக்கோங்க. அக்கா என்கிட்ட இந்த காஃபி பவுடர் தான் இருக்குது, இது இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த காஃபி பவுடரை சேர்த்திக்கோங்க. இது வந்து உங்களோட கருமையெல்லாம் அப்படியே எடுத்துரும். ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு புளிச்ச தயிர் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது இப்படி தான் இருக்கும். இதை பீட்ரு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ நல்லா கலக்கி எடுத்தாச்சு. இப்போ லெமனோட தோல் எடுத்து நல்லா இதில் டிப் பண்ணிவிட்டு எங்கே எல்லாம் கருமை இருக்கோ, கை, கால், கழுத்து பின்னாடி, சிலருக்கு நெற்றி பகுதி கூட கருப்பாக இருக்குங்க, அங்கே கூட நீங்கள் தேய்க்கலாம். இந்த மாதிரி கருப்பாக இருக்க இடத்துல எலுமிச்சந்தோல் வச்சு நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது அடுத்த செக்கில் உங்களுக்கு கலர் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா இந்த லெமனை தொட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு கருப்பு நல்லாவே போயிடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் வந்து கையிலையும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நம்ம போட்டிருக்க சர்க்கரை வந்து ஸ்க்ரப்பிங் ஏஜென்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ணி நம்மளோட கருப்பையெல்லாம் வந்து நல்லா எடுத்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த கருப்பெல்லாமே சுத்தமாக போயிடும். இதை நீங்கள் வாரத்தில் 2 ட்ரிப் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா ஒயிட் ஆயிரும் கையை. இப்போ நான் வந்து துடைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியணுங்கிறதுக்காக நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து கை வந்து கலர் ஆகிறது தெரியுது. இப்போ ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா விட்டுட்டு தண்ணியில் கையை கழுவி எடுத்திங்கன்னா நல்லா கைகள் வந்து கலர் ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்லா அழகாகவும் தெரியுங்க. கையில் இருக்க கருப்பு சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ஹோம் ரெமெடி என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுற இந்த க்ரீம் வந்து 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கலாம். ஆலோவேரா ஜெல் ஏன் இந்த கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்ட்ராண்ட்ஸ் குங்குமப்பூ வந்து இதில் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுதான் நமக்கு இந்த கலரில் வந்து கிடச்சிருக்கு ஆலோவேரா ஜெல். இப்போது இந்த ரெமெடி வந்து 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதை போட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூட தேவையில்லை. நைட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து உங்கள் ஸ்கின் ஒயிட் ஆகும். இப்போ இந்த ஆலோவேரா ஜெல் கூட நான் வந்து கோகோனட் ஆயில் வந்து சேர்த்திக்கிறேன். கோகோனட் ஆயில் இல்லை அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில், இந்த மாதிரி விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணிக்கலான்னு. ஸோ நான் லாஸ்ட் டைம் யூஸ் பண்ண விட்டமின் இ கேப்சூல் வந்து பாதி இருக்குது. ஸோ அதை தான் வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஒரு ட்ராப் வந்து ஆட் பண்ணிக்கலாம், போதும். கோகோனட் ஆயில் இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கோங்க. விட்டமின் இ கேப்சூலும் உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் வந்து கேரட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் வந்து வீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கோகோனட் ஆயில் ஆட் பண்ணல, விட்டமின் இ ஆயிலும் ஒரே ஒரு சொட்டு கேரட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். போதும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஷின் என்னென்னா, இதை ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க யூஸ் பண்ணலாமா? அப்படியே இதில் ஆயில் இருந்ததுன்னா எங்களுக்கு திருப்பியும் வந்து ஸ்கின்ல ஆயில் வழியிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கு தான் ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க இந்த ஆலோவேரா ஜெல் கூட கடலை மாவு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஒரு கலர் வந்து கிடைக்கும். தெரியுதுங்களா இந்த கலரு ஒயிட் கலரில்? எனக்கு ரொம்பவே வந்து ட்ரை ஸ்கின் அப்படிங்கிறதுனால நான் வந்து கேரட் ஆயில் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கிறேன். சும்மா இவ்வளோதாங்க சேர்த்துறேன். கேரட் ஆயில் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் சேர்த்திக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயிலே சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த க்ரீம் பாருங்கள், எந்த கலரில் அப்படியே நாம் அந்த இது சேர்த்திருக்கிறதுனால எல்லோ கலரில் இருக்குது, கேரட் ஆயில் சேர்த்திருக்கிறதுனால.
ஸோ இதை வந்து ஒரு கப்பில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு கண்டெய்னர் வச்சுக்கோங்க. அந்த கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து கண்டெய்னர்லாம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லை வந்து கண்டெய்னரில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த ஆலோவேரா ஜெல் எப்படியும் யூஸ் பண்ணினதுக்கப்புறம் தீர்ந்து போயிடும் இல்லையா? இதில் நீங்கள் வந்து இதை போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணும்போது க்ரீம் வந்து கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். ஸோ கண்டெய்னர்ஸ் இதுக்காக நீங்கள் தனியாக வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ ஆலோவேரா ஜெல் வந்து டியூப் ஃபார்மில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் வாங்கிக்கோங்க. தீர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீம்லாம் நம்ம ரெடி பண்ணி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த க்ரீமை வந்து நம்ம ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மார்னிங் டைம் வந்து ட்ரை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து நைட்டு ட்ரை பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து கண்டிப்பாக நைட் டைமில் தான் வந்து அப்ளை பண்ணணும். பெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போய்க்கலாம். மார்னிங் வந்து நீங்கள் ஒரு வார்ம் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிங்கனாவே போதும், உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஒயிட் ஆகிறது தெரியும்.
கண் கருவளையம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கண் கருவளையத்துக்கு இதை போடுங்க. கண் கருவளையத்துக்கும் வாயை சுற்றி உள்ள கருப்பும் வந்து சூப்பராக நீக்கி எடுத்துரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா காய விட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் படுத்துக்கலாம். மார்னிங் எந்திரிச்சு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வந்து வாஷ் பண்ணிக்கலாம் ஃபேஸை. சம்டைம்ஸ் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பட் ஆனால் நீங்கள் ஸ்வெட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன்.
பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த க்ரீம் எந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் வந்து கொடுக்குது அப்படின்னு நீங்கள் லைவாக வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ஒன் டைம் யூசேஜ்லேயே நல்ல கலர் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியுதுங்க. இப்போ நான் வந்து கழுவிட்டேன். என்னோடய ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளோயிங்காக இருக்குன்னு முன்னாடிக்கும் இப்போவும். ஸோ நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளோயிங் வந்து செம்மையாக இருக்கும். அந்த வறட்சிங்கிறதே சுத்தமாக இருக்காது. வாய் சுற்றி கருப்பு எல்லாமே போயிடும். ட்ரை பண்ணி.